வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு இன்று நடைபெறும் ஐந்தாவது கட்ட தேர்தலில் பகல் ஒரு மணி நிலவரப்படி முப்பத்தாறு புள்ளி ஏழு மூன்று சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளன. நாட்டின் அரசியல் சாசனமே தமது அரசுக்கு வழிகாட்டும் மொழியாக திகழ்வதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். அரசியல் சாசனத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்கவே இந்த தேர்தல் நடைபெறுவதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ளார். நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சை மாவட்டங்களில் இன்று கன அதிகன மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜப்பானில் நடைபெறும் சர்வதேச மாற்றுத்திறனாளிகளுக்கான தடகள போட்டியின் மகளிர் நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் தீப்தி ஜீவன்ஜி தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு ஐந்தாவது கட்டமாக ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களின் நாற்பத்து ஒன்பது தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. பகல் ஒரு மணி நிலவரப்படி முப்பத்தாறு புள்ளி ஏழு மூன்று சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளன. பீகாரில் முப்பத்து நான்கு புள்ளி ஆறு இரண்டு சதவிகிதமும், ஜார்க்கண்ட் நாற்பத்தி ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது, மகாராஷ்டிரம் இருபத்தி ஏழு புள்ளி ஏழு எட்டு, ஒடிஷா முப்பத்தைந்து புள்ளி மூன்று ஒன்று, உத்தரப்பிரதேசம் முப்பத்து ஒன்பது புள்ளி ஐந்து ஐந்து, மேற்கு வங்கம் நாற்பத்தி எட்டு புள்ளி நான்கு ஒன்று, ஜம்மு காஷ்மீர் முப்பத்து நான்கு புள்ளி ஏழு ஒன்பது, லடாக் ஐம்பத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளன. இத்துடன் ஒடிசாவின் முப்பத்தைந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவில் பகல் ஒரு மணி வரை முப்பத்தைந்து புள்ளி மூன்று ஒன்று சதவிகித வாக்குகள் பதிவாயின. இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை தொடர்ந்து நடைபெறும். வாக்குச்சாவடி மையங்கள் முன்பு வாக்காளர்கள் நீண்ட வரிசைகளில் காத்திருந்து வாக்களித்து வருகின்றனர். இளையோரும் மகளிரும் ஆர்வத்துடன் வாக்களிப்பதை காண முடிவதாக எமது செய்தியாளர்கள் கூறுகின்றனர். மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங், திரு பியூஷ் கோயல், திருமதி ஸ்மிருதி இரானி, காங்கிரஸ் தலைவர்கள் திரு ராகுல்காந்தி, லோக் ஜன்சக்தியின் திரு சிராக் பாஸ்வான், தேசிய மாநாட்டு கட்சியின் திரு உமர் அப்துல்லா உள்ளிட்ட அறுநூற்று தொண்ணூற்றைந்து வேட்பாளர்களின் வெற்றியை எட்டு கோடியே தொண்ணூற்றைந்து லட்சம் வாக்காளர்கள் இந்த தேர்தலில் நிர்ணயிக்க உள்ளனர். தொண்ணூற்று நான்காயிரத்து எழுநூற்று முப்பத்தி இரண்டு வாக்குச்சாவடி மையங்களில் ஒன்பது லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட அலுவலர்கள் தேர்தல் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். ஐந்தாவது கட்ட தேர்தல் இன்று நடைபெறும் நிலையில் இதுவரை இருபத்து மூன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் எழுபத்து ஒன்பது மக்களவை தொகுதிகளுக்கு தேர்தல் முடிவடைந்துள்ளது. ஏறத்தாழ அறுபத்தேழு சதவிகித வாக்குகள் இதில் பதிவாகியுள்ளன. உத்தரப்பிரதேச மாநிலம் கிழக்கு லக்னோ, ஜார்க்கண்ட் மாநிலம் காண்டே சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் இன்று நடைபெற்று வருகிறது. இதனிடையே எஞ்சிய இரண்டு கட்ட மக்களவை தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திரமோடி ஒடிசா மாநிலம் பூரியில் டிடி தொலைக்காட்சிக்கு அளித்த சிறப்பு பேட்டியில் நாட்டின் அரசியல் சாசனம் தமது தலைமையிலான அரசுக்கு வழிகாட்டும் ஒளியாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். அதேவேளையில் காங்கிரஸ் கட்சி அரசியல் சாசனத்தை அவமதித்து வருவதாக அவர் குறை கூறியுள்ளார். சிறுபான்மையினருக்கு எதிராக தாம் ஒரு வார்த்தையும் இதுவரை தெரிவிக்கவில்லை என்று கூறிய அவர், ஆனால் காங்கிரஸ் கட்சியின் வாக்கு வங்கி அரசியலுக்கு தாம் எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் எடுத்துரைத்தார். முன்னதாக அங்கு நடைபெற்ற தேர்தல் பிரச்சார வாகன பேரணியிலும் அவர் பங்கேற்றார். காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி தமது சமூக வலைதள பதிவில் அரசியல் சாசனத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்கவே இந்த தேர்தல் நடைபெறுவதாக கூறியுள்ளார். மக்கள் மாற்றத்தை எதிர்நோக்கி இந்த தேர்தலில் ஒன்றுபட்டு வாக்களித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். திருச்சி மக்களவை தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் மற்றும் முகவர்களுடனான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட தேர்தல் அலுவலர் திரு மா பிரதீப்குமார் தலைமையில் இன்று நடைபெற்றது. வாக்கு எண்ணிக்கையின் போது கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் குறித்து இதில் எடுத்துரைக்கப்பட்டது.
வேட்பாளர்கள் உங்களுடைய முகவரை வந்து நீங்க எப்படி பிளேஸ் பண்ணணும். ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு பதினைந்து முகவர்களை நீங்கள் நியமிக்கலாம். அப்பொழுது ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு தொண்ணூறு முகவர்களை உங்களால நியமிக்க முடியும். தபால் வாக்கு பதினோரு முகவர்களை நியமிக்க முடியும். சோ நூத்தி ஒரு முகவர்களை நீங்க நியமிக்கலாம். அதுல தலைமை முகவர்கள் அது வந்து ஒருத்தர். சோ கிட்டத்தட்ட ரெண்டு முகவர்களை அதிகப்படியா நியமிக்க முடியும்.
இதேபோல் நாமக்கல் மாவட்டத்திலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் உமா தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. கோவாக்சின் தடுப்பூசி தொடர்பான பக்க விளைவுகள் குறித்து பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள செய்திகள் தவறானது என்று இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் விளக்கம் அளித்துள்ளது. இக்குழுவின் தலைமை இயக்குனர் டாக்டர் ராஜீவ் பால் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் கோவாக்சின் ஆராய்ச்சி தொடர்பான தொழில்நுட்ப உதவிகளையோ நிதி உதவிகளையோ இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் வழங்கவில்லை என்று தெளிவுபடுத்தியுள்ளார். பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள ஆராய்ச்சி கட்டுரை எவ்வித முறைகளையும் பின்பற்றாமல் வெளியிடப்பட்டிருப்பதாக அவர் குறை கூறினார். பல்கலைக்கழக ஆராய்ச்சி கட்டுரையில் தெரிவிக்கப்பட்டுள்ள சம்பவங்கள் கோவிட் பத்தொன்பது தடுப்பூசியுடன் தொடர்புடையது அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. தென்மேற்கு வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை மறுநாள் உருவாகக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது வரும் வெள்ளிக்கிழமை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடையக்கூடும் என்றும் இம்மையம் கூறியுள்ளது. நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சை மாவட்டங்களில் இன்று கன அதிகன மழை பெய்யக்கூடும் என்றும் இம்மையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, சிவகங்கை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, காரைக்கால் மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யவும் வாய்ப்பிருப்பதாக இம்மையம் தெரிவித்துள்ளது.
இந்நிலையில் கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அணையிலிருந்து இரண்டாவது நாளாக ஐநூறு கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் தாமிரபரணி ஆற்றின் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை நீடிக்கின்றது. இதனிடையே பெருஞ்சாணி, சிற்றாறு அணைகளின் நீர்மட்டமும் வேகமாக உயர்ந்து வருகிறது. தர்மபுரி மாவட்டத்தில் பெய்த மழை காரணமாக அரூர் அருகே கலசப்பாடியில் நீர்வீழ்ச்சி உருவானதாக எமது செய்தியாளர் கூறுகிறார். திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை காரணமாக முட்டிக்காளான்பதி, பட்டம்பாளையம் உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள குட்டைகள் நிரம்பியுள்ளன. இதிலிருந்து வீடுகள் மற்றும் விளை நிலங்களில் வெள்ள நீர் புகுந்துள்ளது. பாதிக்கப்பட்ட அப்பகுதி மக்களுக்கு அரிசி, பருப்பு, உடை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை மாவட்ட நிர்வாகம் வழங்கியது. திண்டுக்கல் மாவட்டத்தில் மழை வெள்ள பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆட்சியர் அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள அவசர கால கட்டுப்பாட்டு அறையை ஆட்சித்தலைவர் திருமதி பூங்கொடி இன்று ஆய்வு செய்தார். இந்நிலையில் சேலத்தில் மின்வாரிய ஊழியர்கள் மின் விபத்தில் சிக்குவதை தடுக்க சேலம் மின் பகிர்மான வட்டம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக இதன் மேற்பார்வை பொறியாளர் திரு தண்டபாணி கூறுகிறார்.
மின்வாரிய ஊழியர்களுக்கு அவங்களை தற்காத்துக் கொள்வதற்காக பழுது நீக்கும் போது மின்கம்பத்தில் ஏறும்போது அங்கே எதுவும் மின்னோட்டம் பாய்ந்தால் மூன்று நான்கு அடிக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து ஒலி எழுப்பக்கூடிய கருவிகளை நம்ம கொடுத்துருக்குறோம் வயர்மேன்களுக்கு. அது வந்து அவங்க எந்த எதிர்பாராம பேக் ஃபீடிங் வேற ஏதாவது சப்ளை மாறி பண்ணால் கூட அவங்களுக்கு வந்து உடனே ஒலி எழுப்பும்போது கீழே இறங்கிட்டு அது எதனால மின்சாரம் வருதுன்னு அதை ஐசோலேட் பண்ணிட்டு அவங்கள பாதுகாத்துக் கொள்வதற்கு வழிவகுக்கும்.
கேரளம், கர்நாடகம், ஆந்திர மாநில அரசுகள் தடுப்பணைகள் கட்டுவதை தமிழக அரசு சட்ட ரீதியாக தடுக்க வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். கோவையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்திற்கு வரவேண்டிய தண்ணீரை பெற்றுத்தர உரிய நடவடிக்கை எடுக்குமாறு மாநில அரசை கேட்டுக்கொண்டார். தமிழ்நாடு அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் வரும் கல்வியாண்டிற்கான இளநிலை பட்டப்படிப்புகளில் மாணாக்கர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க இன்று கடைசி நாளாகும். கடந்த ஆறாம் தேதி தொடங்கிய விண்ணப்ப பதிவில் இதுவரை இரண்டரை லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. இந்நிலையில் பத்து, பதினொன்றாம் வகுப்பு பொதுத்தேர்வு எழுதிய மாணாக்கர் மறுகூட்டல் விடைத்தாள் நகல் பெற விண்ணப்பிக்க இன்று கடைசி நாளாகும். தமிழ்நாட்டில் உள்ள தனியார் பள்ளிகளில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் இருபத்தைந்து சதவிகித இடஒதுக்கீட்டின் கீழ் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணாக்கர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கவும் இன்று கடைசி நாளாகும். உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் பத்தொன்பதாவது ரோஜா கண்காட்சி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ரோஜா கண்காட்சியின் சிறப்பு அம்சமாக ஒரு லட்சம் ரோஜா மலர்களை கொண்டு வன உயிரினங்களை பாதுகாத்தல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சேவ் வைல்ட் லைஃப் என்ற வாசகத்தோடு யானை, காட்டெருமை, மான், நீலகிரி வரையாடு, புலி, பாண்டா கரடி, ஆந்தை, புறா போன்ற வடிவங்கள் மலர்களால் வடிவமைக்கப்பட்டது. ரோஜா கண்காட்சியை எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கண்டு ரசித்துள்ளனர். சுற்றுலா பயணிகள் வருகை அதிகமாக உள்ளதால் ரோஜா கண்காட்சிகளை மூன்று நாட்களுக்கு நீட்டிக்க தோட்டக்கலைத்துறை முடிவு செய்துள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
காஞ்சிபுரம் அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோவில் வைகாசி பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. ஜப்பான் கோபேயில் நடைபெறும் சர்வதேச பாரா தடகள சாம்பியன் பட்ட போட்டியின் மகளிர் நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்தியாவின் தீப்தி ஜீவன்ஜி தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளார். ஆடவர் வட்டு எறிதல் பிரிவில் யோகேஷ் கத்துன்யாவும் உயரம் தாண்டுதல் பிரிவில் நிதத் குமாரும் வெள்ளி பதக்கங்களை கைப்பற்றியுள்ளனர். இந்தியா இதுவரை ஒரு தங்கம், இரண்டு வெள்ளி, ஒரு வெண்கல பதக்கத்தை வென்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு இன்று நடைபெறும் ஐந்தாவது கட்ட தேர்தலில் பகல் ஒரு மணி நிலவரப்படி முப்பத்தாறு புள்ளி ஏழு மூன்று சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளன. நாட்டின் அரசியல் சாசனமே தமது அரசுக்கு வழிகாட்டும் மொழியாக திகழ்வதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். அரசியல் சாசனத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்கவே இந்த தேர்தல் நடைபெறுவதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ளார். நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சை மாவட்டங்களில் இன்று கன அதிகனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜப்பானில் நடைபெறும் சர்வதேச மாற்றுத்திறனாளிகளுக்கான தடகள போட்டியின் மகளிர் நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் தீப்தி ஜீவன்ஜி தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.